தயாரிப்பாளர் சிவா பேசிய விஷயம் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது அவர் கோட் படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் அனிருத்துக்காகவே பயங்கரமாக ஓடின படங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அதாவது அவர் superstar Rajinikanth அவர்களை தான் சொல்கிறாரு, jailer படத்தை தான் சொல்கிறாரு, அந்த படம் அனிருத்துக்காக தான் ஓடி இருக்குங்கிறது தான் மறைமுகமாக சொல்கிறாரு அப்படின்னு அவரோட கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இது பற்றி இப்போது இந்த வெப்சைட் செய்தி சேனல்களில் செய்தி கூட வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னார் அப்படின்னு தெரில. சரி, ஒருவேளை அவர் இந்த சூப்பர் ஸ்டாரை மறைமுகமாக தாக்குறதுக்காக தான் அப்படி பேசியிருந்தார் அப்படின்னா, jailer படம் அனிருத்துக்காக தான் ஓடிச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, அப்போது அனிருத் கம்போஸ் பண்ண மற்ற படங்கள், அதாவது இப்போ இந்தியன் 2 வந்தது, அதுவும் பெருசாக போகலை. விஜய் நடித்த பீஸ்ட் படம் வந்தது, அதுவும் பெருசாக போகலை. அவருக்காகவே ஓடுது அப்படின்னா கண்டிப்பாக அப்போ இந்த படங்களும் போயிருக்கணுமே நல்லா, அதுவும் பெரிய நடிகர்கள் படம் தானே, அப்புறம் ஏன் அது போகலை? இப்படி ஒரு கேள்வியும் எழுது. இன்னொரு பக்கம் ஒருவேளை இப்படி சொல்கிறாரோ அப்படின்னு தோணுது. அதாவது இப்போ அந்த பீஸ்ட் படம் சரியாக போகலைன்னாலும் கொஞ்சம் வசூல் பண்ணிச்சு அப்படின்னு தலைவரே jailer படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தார்ல. ஸோ அதை வச்சு இவர் பீஸ்ட் படம் நல்லா இல்லை தான் இருந்தாலும் அனிருத்துக்காக அந்த கலெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொல்ல வராரா? இவர் எந்த அர்த்தத்தில் சொன்னார் அப்படிங்கிறத அவர் தான் தெளிவுபடுத்தணும். இவர் எந்த அர்த்தத்தில் சொல்லியிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.